நமஸ்காரம், welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ள கேசரி, அப்புறம் கோதுமை பலகாரம். இது ரெண்டுமே நம்ம சத்யநாராயண பூஜைக்கு செய்கிற பிரசாதம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ள கேசரி இருந்துட்டு உங்களுக்கு சாய்பாபாவுக்கும் படைக்கலாம், சத்யநாராயண பூஜைக்கும் படைக்கலாம். ரெண்டுமே பிரசாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு டம்ளர் கோதுமை எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் உருட்டு வெல்லம். இதை வறுக்கிறதுக்கு தேவையான அளவு நெய். இப்போ நம்ம வாணலை சூடு பண்ணிக்கலாம் வாங்க. வாணல் சூடாயிடுச்சு. இதில் நம்ம நெய் ஊற்றிக்கலாம். வறுக்கிறதுக்கு தேவையான அளவு நெய் ஊற்றினா போதும். இதுக்கு அளவுலாம் ஒன்றும் கிடையாது. அது சூடானதுக்கப்புறம் நம்ம கோதுமை மாவு இருக்கு இல்லையா, அதை போட்டு அப்படியே பொன்னிறமாக வர வரைக்கும் வறுக்கணும். நம்ம உருட்டு வெல்லம் வந்துட்டு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ கோதுமை மாவு சேர்த்தாச்சு. அப்படியே கிளறி விட்டுக்கோங்க, கட்டி கட்டாமல் கிளறி விட்டுக்கோங்க. இது மீடியம் சிம்மில் வச்சு தான் நம்ம கிளறணும், இல்லாட்டி இது அப்படியே கருகி போயிடும். அதனால் மீடியம் சிம்மில் வச்சு அப்படியே ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சத்யநாராயண பூஜைக்கு எங்கள் வீட்டு பழக்கப்படி நான் இந்த பிரசாதம் செய்கிறேன். இதில் ஏதாவது சேஞ்ச் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டு பழக்கப்படி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இல்லை முதல் முறையாக செய்கிறேன் அப்படின்னா இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை பொன்னிறமாக அப்படியே வறுத்துட்டே இருங்க. கோதுமை மாவு பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டு ஜஸ்ட்டு சூடானா போதும், நம்ம இறக்கிட வேண்டியதுதான். அப்படியே லேசாக கிளறிட்டே வாங்க. சும்மா ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். சத்யநாராயண பூஜை பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஃப்ரை ஆனது போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். சூடான சுவையான சத்யநாராயண பூஜை பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு.
பெருமாளும் திருநாமம் ஸ்ரீ சங்க சக்கரமென் இரு கண்ணில் தெரிகின்றதே. நான் என்ன புண்ணியம்.
இப்போ வெள்ளை கேசரிக்கு 1 டம்ளர் ரவா, 1 டம்ளர் பால், அதே டம்ளரில் 2 டம்ளர் சர்க்கரை, நெய், முந்திரி பருப்பு, ரெண்டே ரெண்டு பீஸ் பூவம் வாழைப்பழம், அப்புறம் திராட்சை, இதெல்லாம் நான் எடுத்திருக்கேன். இப்போ நெய் ஊற்றி ரவாவை நம்ம லேசாக வறுத்துக்கலாம். ஒரு வாணல் எடுத்தாச்சு, அது சூடாகட்டும். அது வறுக்கிற அளவுக்கு மட்டும் நெய் கொஞ்சமாக முதல்ல ஊற்றிக்கோங்க.
ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஊற்றுனா போதும், அந்த அளவுக்கு ஊற்றுனா போதும். நெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரவாவை போட்டு வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வர வரைக்கும் வருங்க போதும். மீதி இருக்க நெய் நம்ம ஒரு டம்ளர் ரவா எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு அரை டம்ளர் அளவுக்கு நெய் எடுத்துக்கணும். அந்த மீதி இருக்க நெய்யை நம்ம அதுக்கப்புறம் வெள்ளை ரவை செய்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெள்ளை ரவை செய்கிறதுக்கு நம்ம ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கோம். அது கூட 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். அதுதான் அளவு. இது பாருங்கள், லேசாக அப்படியே பொன்னிறமாக வறுத்துட்டு வரணும். மீடியம் சிம்மில் வச்சு வருங்க, ஹையில் வச்சிடாதீங்க, அது கருகிடும். ரவா பொன்னிறமாகிடுச்சு. இதை நம்ம வேறு ட்ரேயில் மாற்றிப்போம். திரும்ப அதே வாணலை எடுத்து நம்ம பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு டம்ளர் எடுத்து ஊற்றிக்கோங்க. அது கூடவே ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்துட்டு காய்ச்சின பால் ஊற்றுனேன். நீங்கள் காய்ச்சாத பால் இருந்துச்சுன்னா அது முதல்ல அந்த ஒரு டம்ளர் பாலை காய்ச்சாத பால் ஊற்றிட்டு கூடவே 2 டம்ளர் தண்ணியும் ஊற்றிட்டு 3 டம்ளர் பொங்குனதுக்கு அப்புறம் ஃபுல் சிம்மில் வச்சுட்டு திராட்சை முந்திரி எல்லாம் தாளித்து கொட்டுங்க. இப்போ நான் காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். அது கூடவே தண்ணி ஊற்றி உடனேவே தாளிக்கிறதெல்லாம் தாளித்து கொட்டிடுவேன். இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். சத்யநாராயண பூஜைக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சாய்பாபாவுக்கும் நெய்வேத்தியம் பண்ணலாம். பால் மட்டியே கொதிச்சிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம இந்த பக்கம் தாளித்து கொட்டிடலாம். நான் முந்திரி பருப்பு, அப்புறம் உலர்ந்த திராட்சை எல்லாமே நெய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயே நான் தாளித்து கொட்டுறேன். இந்த பக்கம் ரவா நல்லா சூடாறிட்டே இருக்கும். நம்ம வாழைப்பழம் ரெண்டே ரெண்டு துண்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா நம்ம ஸ்மாக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க இந்த ஸ்டேஜில். இப்போ உலர்ந்த திராட்சை பொன்னிறம் ஆயிடுச்சு. இதையும் நம்ம இதுலேயே கொட்டிக்கலாம். நல்லா பாலும் கொதி வந்துருச்சு. பால் கொதி வந்ததும் ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபுல் சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த ஆறுன ரவா இருக்கு இல்லையா, அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறணும். நம்ம ஸ்மாக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த ரெண்டே ரெண்டு துண்டு பூவம் வாழைப்பழம் அதையும் நம்ம இதுலேயே போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ ரவாவை ஒரு ஒன் சைடு கொஞ்சமாக ரவாவை போட்டுக்கிட்டே இன்னொரு கையால் கிண்டிகிட்டே இருங்க, இல்லாட்டி கட்டி கட்டிடும். இந்த பாருங்கள், கிண்டிக்கிட்டே கொட்டணும், இல்லாட்டி அது நல்லா கட்டி கட்டிடும்.
இப்போ அப்படியே ஹையில் வச்சு கிண்டிகிட்டே இருங்க, விடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ ரவா அப்படியே திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம 2 டம்ளர் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை அப்படியே போட்டு கிண்டிகிட்டே இருக்கணும். இதை அப்படியே கிண்ட கிண்ட உங்களுக்கு அப்படியே தண்ணியாக விட்டுடும். ஆனாலும் நீங்கள் அப்படியே ஹையில் வச்சு கிண்டுனீங்கன்னா சீக்கிரமே திக்னஸ் ஆகிடும். இதையும் அப்படியே விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நம்ம அரை டம்ளர் நெய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்கிட்டே வாங்க. நம்ம கிண்டிட்டு அது கிண்டிகிட்டே இருக்கிறப்பே அந்த இறக்குற ஸ்டேஜ் வரப்போ நீங்கள் லேசாக தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேசரியை கையில் ஒட்டாமல் இருக்கணும். சப்போஸ் ஒட்டுச்சு அப்படின்னா மேற்கொண்டு நீங்கள் 2-3 ஸ்பூன் நெய் விட்டு கிளறிக்கலாம். அப்படியே இப்போ பாருங்கள் தண்ணி ஆயிடுச்சு. இது கிண்டிகிட்டே இருங்க, அப்படியே உங்களுக்கு திக்காக வந்துடும். இப்போ திக்காயிடுச்சு. இதில் ஃபுல் சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சா போதும், அப்படியே வெந்துடும். ஃபுல் சிம்மில் வச்சு மூடுங்க. 5 மினிட்ஸ் கழித்து திரும்ப கண்டினியூவாக நீங்கள் கிண்டிகிட்டே வாங்க. அப்படியே பிறண்டு பிறண்டு வரும். நெய் விட்டு விட்டு கிண்டுங்க, அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அப்படியே திக்காயிடுச்சு, பிறண்டு பிறண்டுட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பிறண்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிட வேண்டியது தான். ஒரு பவுலில் நான் நெய் தடவி வச்சுருக்கேன். அந்த நெய் தடவுன பவுலில் இதை எடுத்து கொட்டியாச்சு. பாருங்கள், டேஸ்ட்டாக சுவையாக வந்திருக்கும். சத்யநாராயண பூஜை பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. இது நான் எங்கள் வீட்டு வழக்கப்படி செஞ்சுருக்கேன். இதில் உங்கள் வீட்டுக்கு வழக்கப்படி ஏதாவது மாற்றம் இருந்தால் அதுபடி செஞ்சுக்கோங்க. இல்லை புதுசாக செய்கிறதா இருந்தால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சுவையான சத்யநாராயண பூஜை பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெள்ளை கேசரி சாய்பாபாவுக்கும் நம்ம நெய்வேத்தியம் செய்யலாம்.